வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு விழிப்பு நிலையின் மேன்மை என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கின்றோம். எல்லாம் வல்ல மெய்ப்பொருள், அதாவது பிரம்மம், எழுச்சி பெற்று உலகமாக உயிர்களாக பரிணாமத்தினால் காட்சியாகிறது. அப்படி காட்சியாகும் பிரம்மத்தின் தன்மையான அறிவு வெளிப்படுகிறது. சுத்த வெளியாகிய மெய்ப்பொருள் அணுவாக இயங்கி உலகமாக உயிர்களாக உயிரின் அலையான அறிவாக மாறும் வரை பிரம்மத்தின் வேறு தன்மை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் கிடையாது. பிரம்மம் வேறு அறிவு வேறா என்றால் வேறில்லை, இரண்டும் ஒன்றுதான். அறிவு அறியும் ஆன்மீக வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் நாம் எங்கிருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து எப்போதும் விழிப்பு நிலை கொண்டு பிறருக்கு துன்பம் தராத செயல்களையே எந்த கணமும் செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த விழிப்பு நிலைதான் மெய்ஞானம் ஆகும். It is this state of constant awareness that is wisdom. இந்த விழிப்பு நிலை வந்துவிட்டதேயானால் நாம் பிறருடைய தவறுகளை குறையாக எண்ண மாட்டோம். அப்படி குறையாகவே இருந்தாலும் அதை சுட்டி காட்டாமல் அவருடைய அறிவு இவ்வளவு, அதற்கேற்ப அவர்கள் செயலாற்றி வருகிறார்கள், அதற்கு நாம் எந்த விதத்தில் உதவ முடியும் என்று பார்த்து முன்வருவோம். இந்த உயர்ந்த நிலை வந்துவிட்டதேயானால் நம்முடைய செயல்களில் குற்றம் இருக்காது. நம்முடைய குற்றத்தைக் கண்டு நம்மை திருத்திக் கொண்டால் எப்போதும் நன்மையே செய்யும் தகமை வந்துவிடும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குருநினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன்.
உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர்வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவனுரு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். இன்றைய திரை இசை தத்துவ பாடலாக கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடல்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவாதை நீ தர வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவாதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே, சமயம் யாவும் தழைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே, உலகம் சமநிலை பெற வேண்டும். அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே, நெறியில் மனிதன் வளர்ந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, உலகம் சமநிலை பெற வேண்டும்.
வாழ்க வளமுடன்.